மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழிய நலம் Maanyan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து Aanmeegam சார்ந்த அத்தனை விஷயங்களையும் பேசி வருகிறேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கிரா விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான அருளாசி இதை கேட்கின்ற பார்க்கின்ற உங்கள் வாழ்க்கையில் அமையும். மனிதன் வாழ்க்கையில இன்றைய காலகட்டம் பார்த்தீங்கன்னா சொல்வார்கள், எப்படி இருக்குன்னா இப்போ குணம் குப்பையிலே பணம் பந்தியிலே, பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே என்று ஒரு நிலை மாறிவிட்டது. ஒரு காலத்தில் குணம்தான் கோபுரத்தில் இருந்தது, பணம் தான் பந்தியில் இருந்தது. ஆனால் இன்றைய நிலை தலைகீழாக மாறிவிட்டது. காரணம், இந்த வாழ்வு, அன்பு, பாசம், உறவு அத்தனையுமே பணம் சார்ந்த விஷயமாக போய்விட்டது. இருந்தாலும் கூட இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றோம், இருக்கின்றார்கள் சிலரெல்லாம். குணம் குணம் குணம், அந்த குணம் எப்பவுமே ஒரு குன்றின் மேலிட்ட விளக்காகத்தான் இருக்கும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது நம்முடைய முன்னோர்களும் ஞானிகளும் மகான்களும் இறைவனை தொழுது நகர்ந்து விடவில்லை. துன்பம் வரும்போதும் துயரம் வரும்போதும் கடுமையான நோயினால் பாதிக்கப்பட்ட பொழுதும் கலங்கி நிற்கவில்லை. அவர்கள் கையேந்தி நின்றார்கள். ஒரு காலகட்டத்திலெல்லாம் இறைவன், அந்த இறைவனை நோக்கி அவர்கள் கையேந்தினார்கள், இருகரம் நிற்கிறார்கள். கண்கள் அந்த பாசத்தோடு பக்தியோடு பார்த்தாங்க. அதைத்தான் சொன்னார் கண்ணதாசன், கண்ணிலே அன்பிருந்தால் கண்ணிலே தெய்வம் வரும் என்று. அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த பொருளாதார நிலை, இந்த பொருளாதாரம் ஒரு மனிதனுடைய வாழ்வுல இல்லாமலே போய்விடும். சிலர் வாழ்க்கையில இருக்கும், அனுபவிக்க முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ரிஷிகளும் மகான்களும் ஒரு அற்புதமான மந்திரங்களை நமக்கு தந்திருக்கிறார்கள். பொன்னை வேண்டி, பொருளை வேண்டி, வாழ்க்கையில இன்ப துன்பங்களை வேண்டி, நற்பலனை வேண்டி நமக்கு நோக்கி நகர்த்தி இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மந்திரம் ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். நம்முடைய பார்த்தீங்கன்னா இந்து மதத்துல தான் பார்த்தீங்கன்னா இத்தனை தேவதைகளும் தெய்வங்களும் அறநூல்களும் இருக்கு. எல்லாம் கேட்பாங்க, இத்தனை கடவுளா, இத்தனை வடிவங்களா, இத்தனை நாமங்களா என்றெல்லாம் சொல்வார்கள். அதை பற்றியெல்லாம் நீங்கள் புறந்தள்ளி விடுங்கள். ஒரு மனிதன், அதே மனிதன் ஒரு அப்பா, ஒரு பிள்ளைக்கு அப்பாவாக இருக்கின்றார்.
அவனே தாத்தாவா இருக்கிறான், அவனே பார்த்தீங்கன்னா சித்தப்பா பெரியப்பாவாக இருக்கின்றான், அவனே குருவாக இருக்கின்றான். இப்படி ஒரு மனிதன் அவனுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அவன் ஒன்றுதான், அவன் நாமங்கள் மாறுகின்றன. அப்படித்தான் பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு நிகழ்வை நம்முடைய முன்னோர்கள் நமக்கு தந்தி இருக்கின்றார்கள். நாராயணன் மகாவிஷ்ணு சொல்வார்கள், சந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசதுஷம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி கிருத்யா நகம்யம் வந்தே விஷ்ணு பவபயங்கரம் சர்வலோகைகநாதம். தியானம் ஓம் நமோ நாராயணாய என்ன அந்த மூல மந்திரத்தை மட்டும் சொல்லி அவர்கள் நகர்ந்து விடவில்லை. தியான மந்திரம், அந்த மந்திரத்தை இதயத்தில் இருத்தி அந்த இறைவனுடைய கருப்பொருளை தியானிக்கிறார்கள். ஒவ்வொரு அங்கங்களாக அவர்கள் நினைத்து மனதில் உருயேற்றி கொள்கிறார்கள். அப்படி ஒவ்வொரு தேவதைக்குமே, மும்மூர்த்திகளுக்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு தெய்வ அம்சத்துக்குமே மூல மந்திரம், தியான மந்திரம் எல்லாம் நம்முடைய முன்னோர்கள் வகுத்து தந்திருக்கின்றார்கள். இப்போ உதாரணமாக எடுத்துக்கிட்டீங்கன்னா பெருமாள் நாராயணன், நாராயணனுடைய கத்தி, நாராயணனுடைய கேடயம், நாராயணனுடைய சங்கு, நாராயணனுடைய சக்கரம், இத்தனை ஆயுதங்களும் அவருக்கு அலங்கார பொருள் மட்டுமல்ல, அவர் ஒவ்வொரு அவதாரம் எடுக்கும் பொழுதும் இந்த கலியுகத்துல ஒரு தெய்வாம்சமாக உயிர் பெற்று எழுந்து நடந்து வாழ்ந்து நம்மை நல்வழிப்படுத்தி இருக்கின்றனர். அந்த வகையில பார்க்கும் பொழுது சக்கரம் ஒரு அம்சமாக பிறந்திருக்கின்றது. அவர் கையில் இருக்கின்ற கதை ஒரு அம்சமாக பிறந்திருக்கின்றது. அவருடைய கையில் இருக்கக்கூடிய அந்த சக்கராயுதம் ஒரு அம்சமாக பிறந்திருக்கின்றது. வாள் ஒரு அம்சமாக பிறந்திருக்கின்றது. அவர் அமர்ந்திருக்கின்றாரே, அவர் துயில் கொள்கின்றாரே, அந்த சர்ப்பமும் ஒரு அம்சமாக பிறந்து நமக்கு நலம் புரிந்திருக்கின்றது. அந்த வகையில பார்க்கும்போது என் தாய் பராசக்தி ராஜராஜேஸ்வரி, என் தாய் பிரத்திங்கிறா. அந்த பராசக்தியுடைய அம்சம் பார்த்தீங்கன்னா குதிரைப்படை, அந்த குதிரைப்படைக்கு ஒரு தெய்வி, யானைப்படை அதற்கு ஒரு தேவி, இப்படி ஒன்று ஒன்றுக்குமே ஒரு தெய்வ அம்சம், பெண்மையின் வடிவம் சக்தியாக இந்த பூமியிலே தவழ்ந்து நகர்ந்திருக்கின்றது நம் நலன் பொருட்டு தான். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த உலக வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா பணம், பொன், பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகம் இல்லை. கதவு காசு இல்லை என்றால் கதவை சாத்தி விடுகின்ற ஒரு சூழ்நிலையில பணம் தேடி அலைகின்ற இந்த உலகத்துல அந்த பெண் பணம் பெற்றால் மட்டும் போராது, பணம் வந்தால் மட்டும் போராது, அந்த பணம் தங்க வேண்டும், நிரந்தரமாக தங்க வேண்டும். பார்த்தீங்கன்னா கோடி கோடியா சம்பாதிச்சிருப்பார். அவருக்கு அவருக்கு பிறகு அந்த சந்ததியினர் அதை அனுபவிக்க முடியாமல் போயிருக்கும். ஆக சம்பாதிச்சா மட்டும் போராது, இருந்தால் மட்டும் போராது, நமக்கு பின் நம்முடைய வம்சமும் அதை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய முன்னோர்கள் சில மந்திரங்களை எல்லாம் நமக்கு தந்திருக்காங்க. மந்திரம் சாதிக்குமா? சாதிக்கும். மந்திரம் நம்மை நகர்த்துமா? நகர்த்தும். மந்திரம் நம்மை காக்குமா? காக்கும். அப்படிப்பட்ட மந்திரங்களை பார்த்தீங்கன்னா ரிஷி சந்தஸ் என்றெல்லாம் அமைத்து தந்திருக்கிறார். ஒரு மந்திரம் வெறும் மந்திரம் மட்டுமே கிடையாது, அந்த மந்திரத்துக்கு உயிர் உண்டு, அந்த மந்திரத்தை உருவாக்கிய ரிஷி உண்டு, அந்த மந்திரத்தை இவ்வாறு உச்சரிக்க வேண்டும் என்றெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் வகுத்து தந்திருக்கின்றார்கள். அந்த வகை ஒரு அற்புதமான மந்திரம். கலங்கி நிற்கும் பொழுது நம் வாழ்க்கையில் இவ்வளவுதானா, இதுக்கு மேல் நம் வாழ்க்கை ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாதா, அடடா இவ்வளவு செல்வங்களை சேர்த்தோமே, இன்று எல்லாம் இழந்து நிற்கின்றோமே என்றெல்லாம் கலங்கி நிற்கின்றோமா? மன்னன் மாதிரி வாழ்ந்தவை இன்னைக்கு தரையிலே நிற்கின்றோமே என்று கலங்கி நிற்கின்றோமா? அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஒரு மந்திரம், ஒரு மனிதன், சராசரி மனிதன், சின்ன வயசுல அரைக்கால் சட்டை போட்டு வானத்தை உற்று நோக்கினான். அந்த விமானம் கொஞ்சம் பெருசா தெரிஞ்சா போதும் கைகொட்டி சிரிப்பான். ஆகாய விமானம் வானத்தில் தெரிகிறது என்று அவருடைய நண்பர்களோடு சேர்ந்து குதூகலிப்பான். அவன் இன்று ஆயிரம் விமான பயணங்களை மேற்கொண்டிருக்கின்றார். அதற்கெல்லாம் காரணம் என்னன்னா அவருடைய குரு கொடுத்த மந்திரம். அவர் சொல்வார் என்கிட்ட, இன்று நான் பொருளாதாரத்தில் உயர்ந்து உன்னதமான நிலையை நான் அடைந்திருக்கிறேன் என்றால் என் அறிவா, என் திறமையா? இல்லைங்க, என் குரு எனக்கு கொடுத்த ஒரு அற்புதமான மந்திரம். அந்த மந்திரத்துக்கு பேரு ஒரு அருமையான மந்திரம் சொல்கின்றேன். இந்த மந்திரத்தை நீங்க வாழ்க்கையில ஒரு மந்திரம் உடனே கேட்பாங்க, இந்த மந்திரத்தை எத்தனை முறை சொல்வது, காலையில் சொல்வதா மாலையில் சொல்வதா? இந்த ஆயிரம் சந்தேகத்தை தூக்கி ஒரு ஓரமா வச்சிருங்க. இந்த காலத்துல குருவை தேடுவதோ குருவை நோக்கி நெருங்குவதெல்லாம் அவ்வளவு வசதிப்படாதுங்க. காரணம் சூழ்நிலை. ஒரு மனிதன் அவனுடைய கர்மா, நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, இதெல்லாம் அமைந்தால் மட்டும் போராது, ஒரு நல்ல குரு அமையலுங்க. எல்லாம் நம்மை விட்டு ஏதோ ஒரு சூழ்நிலை நகர்ந்து விட்டால் குரு ஒருவனே நம்மை காத்து நிற்கக்கூடியவன். அப்படிப்பட்ட ஒரு குருவா அவருக்கு உபயோகிக்கப்பட்ட ஒரு மந்திரம் தான் அஸ்வரூடா. அஸ்வம்னா குதிரைன்னு பேரு. அந்த காலத்துல எல்லாம் மா மன்னர்கள் எல்லாம் அஸ்வமேத யாகம் செய்வார்கள். தன்னுடைய திறமையும் வெளிப்படுத்துவதற்காக, தன்னுடைய நாட்டை விரிவுபடுத்துவதற்காக அஸ்வமேத யாகம் செய்வார்கள். அந்த அஸ்வத்தை வைத்து ஒரு மிகப்பெரிய ஒரு யாகம், அற்புதமான யாகம். என்னுடைய வாழ்க்கையில நிறைய அந்த அஸ்வ அஸ்வரூடா யாகம் செய்வதற்கான ஒரு பாக்கியம் என் குருவால் எனக்கு அருளப்பட்டது. என் குருவால் எனக்கு அருளப்பட்ட ஒரு அற்புதமான மந்திரம். வாழும் காலங்கள் எத்தனை காலங்கள், இதை நீங்கள் தெரிந்து கொள்வதோடு ஒரு நல்ல நாளில் ஒருவரை குருவாக ஏற்றுக்கொண்டு இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். ஏதோ ஒரு யூடியூப்ல பார்த்துட்டு புத்தகத்தை பார்த்துவிட்டு ஒரு மந்திரங்களை மனப்பாடம் செய்து காரியம் நடக்குமான நடக்கும், ஆனால் அது முழுமை பெற்று விடாது. அந்த வகையில் அஸ்வரூடா என்று ஒரு அற்புதமான யாகம் சொன்னேன் அல்லவா. நாராயணுடைய ஒவ்வொரு ஆயுதமும் ஒரு அம்சமாக இந்த பூமியில் நகர்ந்ததை நாம் பார்த்தோம் அல்லவா. அந்த வகையில் பார்க்கும்போது என் அன்னை பராசக்தியினுடைய படை தளபதியில் பார்த்தீங்கன்னா அந்த குதிரைப்படை தளபதி என்று சொல்லக்கூடிய குதிரை ஏறிய புரவி ஏறிய என் தாய் அஸ்வரூடா. அஸ்வரூடா ஒரு மனிதன் இழந்து விட்டால் திரும்ப பெறுவதோடு இனி அவ்வளவுதான் வாழ்க்கை என்று முடிவை நோக்கி நகரும் பொழுது இந்த மந்திரம், இந்த மந்திரம் அவர்களை காத்து நிற்கும் அற்புதமான ஒரு மந்திரம். இந்த மந்திரம் சொன்னால் மட்டும் போராது, இது முழுமையாக நான் சொல்லித் தருகிறேன். அஸ்வரூடா மந்திரம். ஒரு அழகான குதிரை அந்த காலத்திலெல்லாம் செய்வாங்க ரிஷிகளும் மகான்களும். ஒரு மன்னன் தன்னுடைய வெற்றியை நோக்கி நகரும் பொழுது நான் வெற்றி பெற வேண்டும், நான் இழந்ததை திரும்ப பெற வேண்டும், என்ன செய்வது என்று கூறிய பொழுது ரிஷிகளும் மகான்களும் ஒரு புரவியை அழைத்து வந்து, ஒரு புரவி, அந்த புரவியை வைத்து கொண்டு அந்த புரவிக்கு நல்ல அழகான மாலைகள் எல்லாம் சூட்டி வஸ்திரத்தை தருவித்து அந்த குதிரை, அந்த புரவி அதாவது குதிரை அந்த அஸ்வத்துக்கு அழகான மாலையை சார்த்தி ஆதிசக்தியாம் பராசக்தியை அஸ்வருடாவாக அவளை நினைத்து மூன்று முறை வலம் வந்து கொள்ளு, வேக வைத்த கொள்ளு உப்பு போடாமல் ஒரு பொருளை தாம்பாளத்தில் வச்சு அதுக்கு கொடுப்பார்கள். அது சாப்பிடும். அந்த நேரத்தில் சொல்லக்கூடிய ஒரு மந்திரம் தான் இந்த மந்திரம் அஸ்வரூடா. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா சிலருடைய டேபிளில் பார்த்தீங்கன்னா பாய்ந்து செல்கின்ற குதிரை, நிற்கின்ற குதிரை, அந்த ஒரு சிலையினுடைய வடிவத்தெல்லாம் வைத்திருப்பார்கள். சிலர் விஷயம் தெரிஞ்சவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய வீட்டு சுவரில் பத்து பதினைந்து புறவிகள் குதிரை வேகமாக ஓடுகின்ற படத்தை எல்லாம் வைத்திருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு அஸ்வரூடா மந்திரம் வாழ்க்கையிலங்க என்னை பொறுத்தவரை எதுவுமே இல்லை, எந்த பலமும் இல்லை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில. இந்த இன்னைக்கெல்லாம் ஏதோ பலம் வேணுங்க, ஏதோ ஒரு வித பலம் இருந்தால் மட்டுமே அரசியலில், ஆன்மீகத்தில், பொது வாழ்க்கையில நாம் நகர முடியும். கவலையே படாதீங்க, எதுவுமே இல்லை என்றாலும் எனக்கு யாரும் உதவி வேண்டாம், நீங்கள் யார்கிட்டையும் போய் கையேந்த வேண்டாம். இந்த ஒரு மந்திரம், இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் தினமும் காலை மாலை தேக சுத்தியோடு மனம் ஒருநிலைப்பட்டு சொல்லி வந்தாலே போதும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மந்திரம். அந்த குதிரையை மூன்று முறை வலம் வந்து இந்த மந்திரத்தை உருவி விட வேண்டும். முடிந்தால் ஹோமம் செய்யலாம். ஒரு நாலு கல், அஞ்சு கல், இல்லை ஒரு ஐம்பத்தோரு செங்கற்கல்களை அடுக்கி ஒரு ஒன்றும் இல்லைங்க சாதம் வடித்து அதில் கொஞ்சம் நெய் கலந்து ஹோமம் பண்ணலாம், எளிமையாக பண்ணலாம். நம்முடைய பொருளாதாரத்துக்கு தகுந்த மாதிரி தானே ஒரு ஹோமமும் யாகமும். அந்த வகையில் எதுவும் செய்ய முடியலன்னா ஆத்மா ஒரு இடத்துல அமைதியாக உட்கார்ந்துக்கிட்டு இந்த மந்திரத்தை உருவி விடலாம். ஆம் குரோம் கிரீம் ஏகி ஏகி பரமேஸ்வரி அஸ்வரூடாய ஹூம்பட் ஸ்வாகா. நமக்கு மந்திரம் அர்த்தம் புரியுதோ புரியலையோ, அந்த வைப்ரேஷன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த அலைகள் நம்மை காக்கும். நீங்கள் புரியாமல் இதை தெரிந்து கொள்ளுங்கள், காலம் அது உங்களுக்கு புரிய வைக்கும். அந்த தெய்வமே உங்களுக்கு குருவாக இருந்து உங்க வாழ்க்கையை வழி நடத்துவார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மந்திரம் தான் இந்த அஸ்வருடா மந்திரம். ஆம் குரோம் கிரீம் ஏகி ஏகி பரமேஸ்வரி அஸ்வருடாய ஹூம்பட் ஸ்வாகா. ஆம் குரோம் கிரீம் ஏகி ஏகி பரமேஸ்வரி அஸ்வருடாய ஹூம்பட் ஸ்வாகா. அற்புதமான ஒரு மந்திரம். சொல்லி பாருங்கள், நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள். வானத்தை எட்டி பார்த்து அந்த விமானத்தை ஏங்கியவன் இன்று மிகப்பெரிய ஒரு உயர்ந்த நிலையில் நிற்பதற்கு நேரம் இல்லாமல் பறந்து கொண்டிருக்கின்றார். பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றம் அடைந்து விட்டார். எதுவுமே இல்லை சாமி, அறிவும் திறமை மட்டுமே என்னிடம் இருக்கின்றது. நான் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு நிலையை அடைய வேண்டும் சாமி, நான் பொருளாதாரத்தில் சரிந்து விட்டேன். ஆண் என்ன பெண் என்ன யாராக இருந்தாலும் சரி, மன ஒருமைப்பாலோடு கணவனை பிரிந்த மனைவி, மனைவியை பிரிந்த கணவன், மண் பெண் பொன் எதை இழந்தாலும் சரி, மனம் உருக்கத்தோடு ஒரு அமாவாசை, ஒரு பௌர்ணமி நாட்கள் நாட்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். காலம் செய்வது போல யாரும் செய்ய மாட்டார்கள். இந்த அஸ்வருடா மந்திரம் ஒரு ஒருவர் சராசரி அது துறவியாக இருந்தாலும் சரி, சராசரி மனிதனாக இருந்தாலும் சரி, மா மன்னனாக ஒரு உயர்ந்த அரியாசனத்தில் அமர வைத்து அழகு பார்க்கும் ஒரு அற்புத மந்திரம். இந்த காலகட்டத்திலாம் எத்தனை பேருக்கு தெரியும்? தெரிந்தாலும் யாரு செய்ய போறாங்க? ஆக அப்படிப்பட்ட ஒரு மந்திரம் தான். என்னுடைய அனுபவம் என்ன தெரியுங்களா? கற்றது நம்மோடு மறைந்து விடக்கூடாது. எத்தனையோ Aanmeegam சார்ந்த விஷயங்களை எல்லாம் சொல்லித்தராமலே நகர்ந்து விடுகின்றார்கள், தகுதி இல்லை என்று. தகுதியை அவன் வளர்த்து கொள்வார். சொல்லி பாருங்கள். ஒருவர் சராசரி இருந்தவரை ராஜ ரிஷியாக மாற்றக்கூடியது அந்த மந்திரம், மா மன்னனாக மாற்றக்கூடியது. பொருளாதாரத்தில் சராசரி நிலையில் இருக்கக்கூடியவன் செல்வ செல்வந்தனாக, ஒரு அரசியல்ல ஆன்மீகத்தில் மிகப்பெரிய நிலையை அலையிலுங்க. சும்மா வந்து வாயை கட்டி வயிற்ற கட்டி வாழ்ந்துட்டெல்லாம் போவதெல்லாம் சராசரி நிலை. வாழ்ந்து பார்க்க வேண்டும். எத்தனை அவமானங்கள், எத்தனை வேதனைகள், எத்தனை சோதனைகள் அத்தனையும் வந்தாலும் கூட அதெல்லாம் அசால்ட்டா கடத்தக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம் தான் இந்த மந்திரம். குதிரையின் மீது அமர்ந்த என் அன்னை பராசக்தி, என் அன்னையினுடைய படை தளபதி தான் அஸ்வரூடா. அஸ்வமேதம் என்பது வேற, அஸ்வரூடா என்பது வேறு. அதாவது நிலை நின்ற தேரை நகர்த்தும், நின்ற வாழ்வை நகர்த்தும், அசையாத மனிதனை அசைய வைக்கும் அற்புதமான இடத்தை நோக்கி நகர்த்துகின்ற ஒரு அருமையான மந்திரம் தான் இந்த அஸ்வரூடா மரம் மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து சொல்லுங்க. நம்பிக்கை தானே வாழ்க்கை. நம்பிக்கை இல்லாதவர்கள் பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லைங்க. நான் ஒவ்வொரு மந்திரங்களை தேடி நான் எத்தனை இடங்களுக்கு அலைந்திருக்கின்றேன், எத்தனை நிகழ்வை நோக்கி நகர்ந்திருக்கின்றேன், எத்தனை அவமானங்கள் வேதங்களை சுமந்திருக்கிறேன். ஆனால் இறுதியில் இன்று நான் உங்கள் முன் பேசுகிறேன் என்றால் அதற்கு என் அன்னை அஸ்வரூடாதான் காரணம். ஆதிசக்தியாம் பராசக்தி, என் அன்னையினுடைய அம்சம்தான் அஸ்வரூடா. இவருடைய மந்திரம் அற்புதம், அற்புதத்தை தரக்கூடியது. ஒரு மனிதன் வாழ்வையே மாற்றுகின்ற வல்லமை இந்த மந்திரத்திற்கு ஒன்று. முயன்று பாருங்கள். ஆணுக்கு இணையாக பெண்கள், என்னை பொறுத்தவரை ஆணை விட பெண்கள் இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லலாம். காலம் கடந்த பின் அந்த பெண்ணுக்கு யார் துணை? பார்த்தீங்கன்னா கற்ற கல்வி என்பார்கள், அதுவும் ஒரு எல்லையோடு நின்றுவிடும். பாதுகாப்புங்க, பாதுகாப்பு. ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பு, ஒரு ஆணுக்கு பாதுகாப்பு. எத்தனையும் இருந்தாலும் அத்தனையும் அகன்றுவிடும் ஒரு க்ஷண நேரத்தில். அப்போ இந்த குதிரைப்படை தளபதி என் அன்னையார் பராசக்தி தான் அசுரூடா. திரும்பவும் திரும்பவும் சொல்கின்றேன், நம்பிக்கை. அந்த நம்பிக்கையினுடைய வெளிப்பாடு இந்த மந்திரம். ஆம் குரோம் கிரீம் ஏகி ஏகி பரமேஸ்வரி அஸ்வரூடாய ஹோம்பட் ஸ்வாகா என்ற ஒரு அற்புதமான மந்திரம். இது யாகமாக செய்யலாம். யாகம் செய்ய முடியாத பொழுது நம் உடம்பையே ஹோமகுண்டமாக வைத்துக்கொண்டு அதில் தோன்றுகிற இதய கமலத்தில் இதயத்தில் அக்னியை வளர்த்து இந்த தாயின் மந்திரத்தை உருவி விடுவோமானார். நம்பிக்கையோட எண்ணிக்கை முக்கியம் அல்ல, எண்ணம் முக்கியம்.
ஒரு மந்திரம் சித்தியாகணும்னா காலம் முக்கியமல்ல, எண்ணிக்கை முக்கியமல்ல, அந்த பராசக்தி இறங்கி வர வேண்டும். நாம் சொல்லுகின்ற மந்திரம் அந்த மாதாவினுடைய பாதங்களில் பத்ம மலர்களாக அமர வேண்டும். கண்டிப்பாக அமரும். நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள். பணம் மட்டுமல்ல, செல்வம் மட்டுமல்ல, நோயற்ற வாழ்வு, நிலையான வாழ்வு, நிம்மதியான வாழ்வு தரக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம் அஸ்வரூடா.